பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியாஇ வல் முர்சலீன் நபீனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வ அஹ்லி பைத்தி வமன் தபிஅஹும் பி இஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த நேரத்தில் தொழுகையை விடுபவர்களுடைய நிலை சம்பந்தமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த தொழுகையை முஸ்லிம்களுக்கு நேரம் குறிக்கப்பட்ட ஒரு கடமையாக அல்லாஹு தாலா பிரகடனம் செய்திருக்கிறான். இந்த தொழுகையை பற்றி அல்லாஹ் Quran இல் சொல்கின்ற போதோ, இந்த தொழுகை முஃமின்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட ஒரு கடமையாகும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அதே போன்று அல்லாஹு தாலா Quran இல் சொல்கின்ற போது, இந்த தொழுகை மானக்கேடான கெட்ட விஷயங்களை விட்டும் ஒரு மனிதனை பாதுகாக்கும் என்று அல்லாஹ் Quran இல் சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற போது, அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, இந்த தொழுகை என்பது சுவர்க்கத்துடைய திறவுகோல் அப்படி என்று சொன்னார்கள். எப்படி ஒரு திறப்பு இல்லாமல் பூட்டிருக்கின்ற ஒரு அறைக்குள் நுழைய முடியாதோ, அதே போன்று தொழுகை இல்லாமல் ஒரு மனிதன் சுவர்க்கத்துக்குள் நுழைய முடியாது என்பதை ரத்தின சுருக்கமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய உலக விஷயங்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து நேரம் ஒதுக்கிறோமோ, எங்களுடைய கல்வியாக இருந்தாலும், எங்களுடைய வியாபார நோக்கங்களாக இருந்தாலும், எங்களுடைய பயணங்களாக இருந்தாலும், அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து செவ்வனே அதற்குரிய நேரத்தை சரியாக நிறைவேற்றுவதை போன்று அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு கடமையாயிருக்கின்ற ஐந்து வேளை தொழுகையை சரியாக நிறைவேற்ற முடியவில்லை என்று சொன்னால் நாம் மறுமையில் நஷ்டவாளியாகி விடுவோம் என்பதில் எள்ளில் முனை அளவு கூட சந்தேகம் கிடையாது. அன்புள்ள சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மிக நீளமான ஒரு கனவை கண்டார்கள். நபித்தோழர்களுக்கும் அந்த கனவை சொன்னார்கள். ஒரு நீளமான வரலாறு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரெண்டு வானவர்கள் அழைத்து கொண்டு போனார்கள். அங்கு அல்லாஹ்வுடைய தூதர் பல காட்சிகளை கண்டார்கள். அதில் முதலாவது ரசூலுல்லாஹ் கண்ட காட்சி என்னன்னு சொன்னால், ஒரு மனிதர் மல்லாந்து படுத்து கொண்டிருந்தார். அந்த மனிதருக்கு பக்கத்தில் இன்னொரு மனிதர் நின்றார். அந்த மனிதர் பெரிய ஒரு பாறாங்கல்லோடு நின்றார். அந்த பாறாங்கல்லை தூக்கி இந்த மனிதருடைய தலையில் போட்டார். கீழே இருக்கின்ற மனிதருடைய தலை சுக்குநூறாகி விடுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் தூயவன், யாரப்பா இவர்கள் இப்படி மிக கேவலமான ஒரு தண்டனை, பயங்கரமான ஒரு தண்டனைக்கு உட்படுத்தப்படுகின்ற நபர்கள் யார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அந்த வானவர்கள் அழைத்து கொண்டு அடுத்த காட்சிகளையும் காட்டினார்கள். ஆனால் நம்மளுடைய தலைப்புக்கு பொருத்தமாக இருப்பதனால் அந்த காட்சியை மட்டும் சொல்கிறேன். அப்போது அந்த வானவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தில் அல் Quran ஐ ஓதி மனநமிட்டு மறந்தவனும் தொழுகையை உரிய நேரத்துக்கு நிறைவேற்றாதவனும் என்று சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த நிலையில் நாங்கள் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்று இந்த காணொலியை பார்க்கின்ற நேரத்தில் நாங்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எவ்வளவு நேரங்களுக்காக நேரம் ஒதுக்குகின்றோம். அல்லாஹு தாலா எங்களுக்கு எவ்வளவு அருள்களை செய்திருக்கிறான். எந்த அருளுக்கும் நன்றி செலுத்தாமல் அல்லாஹ் எதை தந்தான் என்று கையை தூக்கி கேட்கிறோம். கையை தூக்கி எதை தந்தான் என்று கேட்பதற்கு இந்த விரலை தந்தவன் அல்லாஹ். ஒரு விரல் இல்லாமல் நம்மளுடைய ஏனைய செயற்பாடுகளை செய்து முடிக்கலாமா என்று நாங்கள் சிந்திக்க வேண்டும். நடப்பதற்கு காலை தந்தவன் அல்லாஹ், பார்ப்பதற்கு கண்ணை தந்தவன் அல்லாஹ், இப்படி பேசுவதற்கு வாயை தந்தவன் அல்லாஹ். எல்லாவற்றுக்கும் மேலாக எங்கோ இருந்த இஸ்லாம் மார்க்கம் பரவி ஒரு முஸ்லிம் தாய் தந்தையினுடைய வயிற்றில் பிறந்து ஒரு முஸ்லிமாக இருக்கின்ற நிலையை தந்தவன் யார் என்பதை ஒரு கணம் சிந்தித்தோமாக இருந்தால் அது மட்டும் போதும். அல்லாஹ்வுக்கு எத்தனை சுஜூதுகள் செய்தாலும் ஈடாக மாட்டாது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த தொழுகை நமக்கு மிக முக்கியமானது. நம்முடைய உலக வாழ்க்கைக்கும் மிக முக்கியமாக ஒரு உந்து சக்தியாக இருக்கக்கூடியது இந்த தொழுகை. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகையை நான் எப்படி தொழக் கண்டேனோ அப்படி நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். எவ்வளவு விடயங்களை படிக்கின்றோம், எவ்வளவுக்காக காசு செலவழிக்கின்றோம். இந்த தொழுகையை நபி வழியில் தொழுவதற்கு நாம் ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகத்தில் ஒரு அறிஞர் வாழ்ந்தார், டாக்டர் கீத் மூர் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவர் the text book of basic of cell biology என்ற ஒரு புத்தகம் எழுதுவார். அந்த புத்தகத்தில் அவர் சொல்லுகின்ற போது, ஒரு மனிதனுக்கு இயல்பிலே ரெண்டு தாட்ஸ்கள் இருக்கும். ஒன்று பாசிட்டிவ் தாட்ஸ், இன்னொன்று நெகட்டிவ் தாட்ஸ். அவன் நல்லதாக சிந்திப்பான், கெட்டதாக மறையாக சிந்திப்பான். அந்த சிந்திப்பதற்குரிய சுரப்பிகள் நெற்றியினுடைய முன்பகுதியில் சுரக்கின்றதாம். எப்போது அந்த நெற்றி புவியீர்ப்பு சக்தியோடு நேரடியாக தொடர்பு படுமோ அப்போது அவன் பாசிட்டிவாக யோசிப்பதற்கு, நல்ல விடயங்களை சிந்திப்பதற்காக அவன் தூண்டப்படுகிறான் என்று அவர் சொன்னார்கள். இதைத்தான் அல்லாஹு தாலா Quran இல் சொல்கிறான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். இந்த தொழுகை மானக்கேடான கெட்ட விஷயங்களை விட்டு உங்களை பாதுகாக்கும், உங்களுக்கு பாசிட்டிவ் தாட்ஸை உருவாக்கும். ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை சுஜூது செய்கிறீர்கள்? ஐவேளை தொழுகைகளிலும் எத்தனை சுஜூது செய்கிறீர்கள்? சுன்னத்தான தொழுகைகளில் எத்தனை சுஜூது செய்கிறீர்கள்? உங்களை இந்த உலகத்தில் நல்ல ஒரு சாலிகான ஒரு நட்பிரஜையாக வாழ்வதற்கு, தலை நிமிர்ந்து வாழ்வதற்கு, கள்ளம் கபடமற்ற ஒரு மனிதனாக வாழ்வதற்கு இந்த உலகத்திலும் உங்களுக்கு தொழுகை துணை செய்யும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இன்றைக்கு உளவியலாளர்கள் சொல்கிறார்கள், மைண்ட் ரிலாக்ஸ். ஒரு மனிதனுடைய அதாவது மன அமைதிக்கு மிக முக்கியமான மருந்து என்னன்னு கேட்டால் தூண்டல் போட்டு மீன் பிடிப்பது என்று சொல்கிறார்கள். ஏன் இதை சொல்கிறார்கள் என்று ஆய்வு செய்கின்ற போது, ஒரு தூண்டல் போட்டு மீனை பிடிக்கின்ற போது எந்த சிந்தனையும் வேறு பக்கம் சிதறாமல் அந்த தூண்டலிலும் எப்போது அந்த மீன் வரப்போகின்றது என்ற சிந்தனை மட்டும்தான் இருக்கும். அப்போது அவன் மீனை பிடிக்கிறான், ஆனந்தத்தில் மகிழ்ச்சி அடைகிறான். அல்லாஹு தாலா எந்த திசையிலும் உங்களுக்கு சிந்தனை மாறாமல் இந்த தொழுகையை தந்திருக்கின்றான். அல்லாஹ்விடத்தில் நெற்றியை நீங்கள் சுஜூதில் வைத்து அல்லாஹ்வை புகழ்கிறீர்கள், சூரா ஃபாத்திஹா ஓதுகிறீர்கள், அந்த கருத்தை உணர்கிறீர்கள். எந்த பக்கமும் சிந்தனை சிதறாமல் நாம் தொழுது கொண்டிருக்கின்றோம். அதற்கு பிறகு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நிம்மதி ஏற்படுகின்றது. எனவே அல்லாஹு தாலா அன்றே மைண்ட் ரிலாக்ஸுக்கு நம்மளுக்கு தொழுகையை கடமையாக்கி தந்திருக்கின்றார். இன்றைக்கு விஞ்ஞானம் ஆயிரம் கண்டுபிடிக்கும் பிரச்சனை இல்லை, ஆனால் இந்த தொழுகையில் தான் நிச்சயமாக மன அமைதி இருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த தொழுகையை மரணம் வரைக்கும் நல்ல முறையில் நிறைவேற்றக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் மாற்றுவானாக. வ ஆஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.